Hi மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம புதுசாக ஒரு ஒயர்லெஸ் மைக் வாங்கியிருக்கோம். அந்த ஒயர்லெஸ் மைக்கோட அன்பாக்சிங் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எதுக்காக இப்போ இந்த ஒயர்லெஸ் மைக் வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஒயர்டு மைக் தான் யூஸ் பண்ணோம். அந்த ஒயர் மைக் இதுதான். இந்த ஒயர் மைக் பார்த்தீங்கன்னா சவுண்டு ஆடியோ பார்த்தீங்கன்னா இறைச்சலாக இருந்தது. சரி, அதுக்காக தான் நம்ம புதுசாக இப்போ ஒரு ஒயர்லெஸ் மைக் வாங்கியிருக்கோம். அந்த மைக்கோடைய அன்பாக்சிங் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Rider Mani vlogs. Okay, நம்ம அன்பாக்சிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வாங்கியிருக்க ஒயர்லெஸ் மைக் என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா டிஜிடெக்லேருந்து வாங்கியிருக்கோம். அதோட model name D W M one one six இதாங்க வாங்கியிருக்கோம். இதோட ரிவ்யூ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அன்பாக்சிங் வித் ரிவ்யூ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதோட ஸ்பெக் பார்த்தீங்கன்னா ஒரு ரிசீவரும் ரெண்டு டிரான்ஸ்மிட்டரும் நம்மக்கிட்ட இதில் இருக்குது. அதாவது டிரான்ஸ்மிட்டர்னால் மைக்கு, ரெண்டு மைக்கு தான் ரிசீவரு, ஒரு ரிசீவரும் இருக்கும். இந்த ரிசீவரை நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபோனில் கனெக்ட் பண்ணுறதுக்கு டைப் சி, இது இதோட ரிசீவரில் பார்த்தீங்கன்னா type C to type C connect பண்ணலாம். அப்படி இல்லை டைப் டைப் சிலேருந்து நம்ம ஐஃபோன் இருக்கு இல்லையா, ஐஃபோனுக்கும் க கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் என்ன கொடுத்துருக்குன்னா ஒயர்லெஸ் டிரான்ஸ்மிஷன் ஃபார்ட்டி மினிட்ஸ்னு கொடுத்துருக்கு. அப்புறம் two point four G wireless running time பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் இதில் போட்டிருக்கு. சவுண்டு வந்து த்ரீ சிக்ஸ்டி வரைக்கும் அரௌண்டு நம்ம கேப்சர் பண்ணணும்னு போட்டிருக்கு. நாய்ஸ் கேன்சலேஷன் முக்கியமாக இதில் இருக்குன்னு போட்டிருக்கு. அடுத்தது இதில் ஓகே, அதே தான் இங்கே பின்னாடியும் போட்டிருக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணோன்னா ஒரு கவருங்க, டிஜிடெக்னு ஒரு கவரு. இது இருக்குங்க நம்ம மைக்கு. மைக்கு நல்லா பக்கம் பேக் பண்ணியிருக்காங்க. மைக் டிஜிடெக். இதை வடிச்சிட்டு இது என்னது? ஓ, இந்த இதுலாங்க ஓடிஜி, அந்த சி டு சி கனெக்ட் பண்ணுறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேறு என்ன இருக்குது? இது வந்து சி டு அந்த ஐஃபோனோட பின்னுங்க, இது ஐஃபோனில் கனெக்ட் பண்ணுறதுக்கு. வேறு என்ன இருக்குது? ஓ, இது அந்த சேஃப்டிக்கு, மைக்கோட சேஃப்டிக்கு அந்த புஷ்ஷு கிளாத் இருக்கும்ல, அந்த கிளாத்துங்க, கிளாத் ஒன்று. வேறு என்ன இருக்குது? திருப்பி அதே கிளாத்தும் வந்திருக்கு, அதே கிளாத்து. வேறு அடுத்தது பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏற்றுற கேபிள் இதுக்கு. ஓகே, அவ்வளோதாங்க. இன்னும் இருக்கா? இது எதுக்கு? ஓ, இது டிஎஸ்எல்ஆர் கேமராவில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒயருங்க இது, இந்த கேபிள். அடுத்தது வேறு வேறு என்ன இருக்குது? ஓ, இது கிளிப்பு, கிளிப்புங்க, கிளிப்பு ரெண்டு. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை இந்த பாக்ஸில். மொத்தமாகவே இவ்வளோதாங்க அதோட ஆக்சசரிஸ். ரெண்டு கிளாத்து கொடுத்துருக்காங்க. அந்த மைக்குக்கான கிளாத்து ரெண்டு, ஓடிஜி பின்னு ரெண்டு, கிளிப்பு ரெண்டு, இந்த கிளிப்பு ரெண்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது சார்ஜ் போட ஒயரு, இது டிஎஸ்எல்ஆர் கேமராவோட ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான கேபிள். இதுதான் அதோட ஆக்சசரிஸ் மொத்தமாக நம்மளுக்கு இது கூட வர்றது. இந்த பாக்ஸில் வேறு என்ன இருக்குன்னா ஒரே ஒரு ஸ்பான்ச்சு, வழக்கம் போல் மேனுவலுங்க. இது கீழே எதுவும் இல்லை. வழக்கம் போல் அந்த மேனுவலில் என்னென்ன ஆப்ரேஷன் எப்படி பண்ணணும் அதோட மேனுவலில் இருக்குது. இதை படித்து நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, இது ஓரமாக இருக்கும். ஸோ அடுத்தது நம்ம மெயின் கோர்ஸ் இதாங்க, நம்மளுடைய மைக்கை தான் பார்க்க போகிறோம். ஓப்பன் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரிசீவரு, ரெண்டு டிரான்ஸ்மிட்டருங்க, அதாவது மைக்கு, ரெண்டு மைக்கு, ஒரு ரிசீவர். வேறு இந்த பாக்ஸில் வேறு எதுவும் இல்லை. சேஃப்டி ஸ்டிக்கர் இது. இதுதான் அந்த மேக்னெட்டு. இந்த மைக்கில் நம்ம காலரில் ரெண்டுத்தையும் ஃபிக்ஸ் பண்ணால் ஒட்டிக்கும். பாருங்க, ஒட்டிக்கும். இதுலேயும் மேக்னெட் இருக்குது. இந்த மைக்கை டிரான்ஸ்மிட்டரை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். இந்த மாதிரி பிளிங்க் ஆகுது பாருங்க. ரிசீவர்லேயும் இந்த சைடு பட்டன் இருக்குல்ல, இந்த சைடு பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகிடும். திடீர்னு ஆன் ஆகிட்டு ரெண்டு மைக்கையும் இந்த மாதிரி ஆன் பண்ணிடலாம். பாருங்கள், ஆன் பண்ணிட்டேன். இப்போ ரிசீவரில் காட்டுது பாருங்களேன், ரெண்டுமே கனெக்ட் ஆகிடுச்சுன்னா பிளிங்க் ஆகாது. இந்த ரெண்டுமே அப்படியே ஸ்டாண்டர்டாக நிற்கும் லைட்டு.
அப்புறம் ரெண்டுமே இப்போ கனெக்டிங்கில் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மைக்கில் இருக்க ஸ்பெக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் உங்களுக்கு இந்த ரிசீவர் இருக்கு இல்லையா, இந்த ரிசீவரில் என்னென்ன இருக்குன்னா, இதில் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் மூணு மோடு இருக்குது வால்யூமில். உங்களுக்கு தெரியுதா? அது மொத்தம் மூணு லைட் எரியும். நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். ஆன் பண்ணிட்டேன். மூணு லைட் எரியுதா இந்த மைக்கில்? இதில் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு லெவல் எரியுது. இப்போது ஃபஸ்ட்டு லெவலில் எரியுது. ரெண்டாவது வாட்டி கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் கிளிக் தான். ரெண்டாவது வாட்டி செகண்ட் செகண்ட் லெவல் இப்போ இருக்குது. அடுத்தது இன்னொரு வாட்டி கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ தேர்ட் லெவல் மைக்கில் ஆன் ஆகிடும். தேர்ட் லெவலில் சவுண்டு இருக்குது. நாய்ஸ் எந்த மைக்கும் நான் கனெக்ட் பண்ணல நான். இதுதான் இந்த ரிசீவரில் இருக்க மோடு. இதில் நீங்கள் ஆப்ரேட் பண்ண வேண்டிய மோடு இதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா மைக். இந்த மைக்கில் என்னென்ன ஸ்பெக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆன் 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 பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த லைட் எரியும். அடுத்தது நாய்ஸ் கேன்சலேஷனுக்கு சிங்கிள் டேப் பண்ணிங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷனை ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம். இப்போ ஆஃபில் இருக்குது. இப்போ சிங்கிள் டேப் பண்ணுறேன், ஆனில் இருக்குது. இப்போ ஆனில் இருக்குது பாருங்கள், லைட்டு அப்படி ஸ்டாண்டாக எரியும். அடுத்தது வைப்ரேஷன் மோடு இருக்குது மூணாவது. அதை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இது ஆக்டிவேட் ஆகிடும் வைப்ரேஷன் மோடு. திருப்பி டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா வைப்ரேஷன் மோடு ஆஃப் ஆகிடும். அதே மாதிரி சிங்கிள் டேப் பண்ணிங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் ஆனால் ஆஃப். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதை மொத்தமாகவே இந்த மைக்கை ஆஃப் பண்ணலாம். இந்த ரிசீவரில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது. இந்த டிஎஸ்எல்ஆர் இருக்குது பார்த்தீங்களா, இது அந்த டிஎஸ்எல்ஆரோட பின். இது அதை கனெக்ட் பண்ணக்கூடியது. அந்த டிஎஸ்எல்ஆர் கேமராவில் கனெக்ட் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்கு இல்லையா, இந்த போர்ட்டு எதுக்குன்னா நம்ம சி டைப் இதை கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபோனில் கனெக்ட் பண்ணுவோம் சி டைப்பு. அந்த பின்னு இந்த ரெண்டு பக்கத்தில் இருக்கிற டாட்டு இதுதான் இந்த பாக்ஸில் கனெக்ட் பண்ணுவோம். இந்த பாக்ஸை வச்சோன்னா சார்ஜ் எரியக்கூடியது. இங்கே இருக்கு பாருங்க, இதில் பின் இருக்கா, அந்த பின்னில் தான் இந்த பின்னு கனெக்ட் ஆகும். இந்த ரெண்டு கோல்டன் கலர் பின்னு கனெக்ட் பண்ண அதை வச்சு தான் சார்ஜ் ஏறும். இப்போ நான் இதை கனெக்ட் பண்ணி இப்போ நான் உங்களுக்கு ஃபோனில் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த லெவல் ஒன் டூ த்ரீ இருக்கு இல்லையா, இதில் வச்சு எப்படி உங்களுக்கு கேட்குதுன்னு நீங்கள் பாருங்கள். நான் கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ பேசுகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மைக்கை நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ ரிசீவரில் வால்யூம் ஒன்னில் இருக்குது. இதில் நாய்ஸ் கேன்சல் மைக்கில் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் ஆனில் இருக்குது. இப்போ இந்த சவுண்டு உங்களுக்கு எப்படி கேட்குதுன்னு பாருங்கள். நான் பேசுகிறது வழக்கம் போல் காலரில் மாட்டி தான் நம்ம பேசுவோம். அதனால் காலரில் மாட்டி நான் பேசுகிறேன். ஸ்ட்ரைட்டாகவும் இருக்குது. என்னோடய வாய்ஸ் இதில் நேராக போகிற மாதிரி இந்த மைக்கை கொஞ்சம் திருப்பி வச்சுருக்கேன், என்னோடய மவுத்துக்கும் இதுக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி. இப்போது லெவல் டூ மாற்றுறேன். லெவல் இப்போது லெவல் டூ மாற்றுறேன். லெவல் டூ மாற்றும் போது எப்படி கேட்குதுன்னு பாருங்கள்.
இப்போ லெவல் டூவில் இருக்குது. லெவல் டூவில் இருக்கும்போது வாய்ஸ் எப்படி உங்களுக்கு கேட்குதுன்னு பாருங்கள். இதுலேயும் நம்ம நாய்ஸ் கேன்சல் ஆன்லேயே தான் வச்சுருக்கோம். மூணுத்துக்கும் ஆனில் வச்சு தான் பார்க்க போகிறோம். இப்போ லெவல் டூவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வாய்ஸ் உங்களுக்கு இந்த வால்யூம் எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து லெவல் த்ரீ மாற்ற போகிறேன். இப்போது ரிசீவர் லெவல் த்ரீ வால்யூம் வச்சுருக்கேன். இதில் நாய்ஸ் கேன்சலேஷன் ஆனில் இருக்குது. இது இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வால்யூம் உங்களுக்கு நான் வந்து இது எல்லாமே ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் தான் எடுத்திருக்கேன். ஒரு மொட்டை மாடியில் தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அப்போ எப்படி கேட்குதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உள்ளன் காற்றை வச்சு நான் பேசுகிறேன். இதில் எதனா டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு நீங்களே பாருங்கள். ரிசீவரில் வால்யூம் த்ரீ இருக்குது. இதில் நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த உள்ளன் காற்று எதனா யூஸ்ஃபுல்லாக இருக்கா நான் நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு நான் பேசும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மைக்கு நான் யூஸ் பண்ணுறேன். ரெண்டு மைக்லையும் இப்போ நான் பேசுகிறேன். ரெண்டு மைக்குமே ஆன் பண்ணிட்டேன். ரிசீவரில் ரெண்டுமே கனெக்ட் ஆகிருக்கு. இப்போது இப்போ ரெண்டு மைக் பேசும்போது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது ஒரு மைக் இருக்குது, கையில் ஒரு மைக் இருக்குது. ரெண்டுமே இப்போ எப்படி கேட்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த மைக் வந்து பார்த்தீங்கன்னா Insta three sixty X five நம்மக்கிட்ட இருக்குது. அதில் கனெக்ட் பண்ணோம். பட் ஆனால் அதில் ஒர்க் அவுட் ஆகலை. நாய்ஸ் வந்து இறையுது, அதாவது வாய்ஸே வேறு மாதிரி அதில் கேட்குது. அதனால் இதுக்கு இந்த மைக்கை வந்து நீங்கள் இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டியில் யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் அதுக்கு வேறு மைக் தான் வாங்கணும். ஏன்னா இது வந்து அனலாகில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுது வாய்ஸ் எல்லாம். டிஜிட்டல் வாய்ஸ் ரெக்கார்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மைக் தான் தேவையாம். ஸோ இது ஒர்க் அவுட் ஆகாது. அதனால் நீங்கள் த்ரீ சிக்ஸ்டிலாம் வச்சுருக்கீங்க, இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டிலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான மைக் வேறு தான் வாங்கணும். ஒன்று டிஜே மைக் மினி வாங்கணும், இல்லை அப்படின்னா இன்ஸ்டாலேயே த்ரீ சிக்ஸ்டி மைக்குன்னு ஒன்று வந்திருக்கு, ஒன்று அதை வாங்கணும். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு மைக்கு ஹை ரேட்டில் இருக்குது. அதை தான் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டிக்குனா. பட் நீங்கள் ஃபோனுக்கு யூஸ் பண்ணுறீங்க, டிஎஸ்எல்ஆர் கேமரா அந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த மைக்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இதை நான் இந்த மைக்கை நான் பைக்லேயும் யூஸ் பண்ணேன், மோட்டோ விலாகும் யூஸ் பண்ணேன். மோட்டோ விலாக்லையும் யூஸ் பண்ணும்போது volume one, volume two, volume three வச்சு யூஸ் பண்ணேன். அதையும் நான் இதில் இன்க்ளூட் பண்ணுறேன்.
வால்யூம் ஒன்ல இருக்கேன். எப்படியும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க. விண்டு நாய்ஸ் கேட்குறாங்க. ஒரு மீடியம் மட்டும் தான் பேசுறேன் நான், ரொம்ப பேசல, சவுண்டாவும் பேசல, கம்மியாகவும் பேசல. இப்போ வால்யூம் டூல போட்டிருக்கேன். வால்யூம் டூல ஃபிஃப்டி கிட்ட போயிட்டு இருக்கேன். காற்று எப்படி அடிக்குதுன்னு தெரியல, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த வாய்ஸ். அடுத்தது வால்யூம் த்ரீக்கு போறேன். வால்யூம் த்ரீ ஆன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ கிட்ட போயிட்டு இருக்கேன். காற்று எப்படி இருக்குன்னு தெரியல.
பாருங்கள்.
இதுலேருந்து என்ன டிசைட் கன்க்ளூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓப்பன் ஸ்பேஸ் இல்லை இன்டர்வியூ இந்த மாதிரி க்ளோஸ் ஸ்பேஸில் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வால்யூம் த்ரீ யூஸ் பண்ணலாம். வால்யூம் த்ரீ யூஸ் பண்ணி நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா பக்காவாக இருக்கும். பட் ஆனால் நீங்கள் மோட்டோ விளாகிங் பண்ணுறீங்க அப்படின்னா வால்யூம் ஒன் வந்து ரிசீவரில் வச்சுக்கோங்க. இதில் நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா வால்யூம் த்ரீ வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, மோட்டோ விளாக் பண்ணும்போது உங்களுக்கு ஏர் அதிகமாக நாய்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு இரைச்சல் சவுண்டு மாதிரியே இருக்குது. அதனால் நீங்கள் மோட்டோ விளாக் பண்ணும்போது இந்த மைக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வால்யூம் வந்து ஒன்னில் வைங்க ரிசீவரில். மைக்கில் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன் ஆன் பண்ணிக்கோங்க, பக்காவாக இருக்கும். ஆனால் இன்டர்வியூஸ் இல்லை விளாக் அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வால்யூம் த்ரீயில் வச்சுட்டு இதில் நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்கில் ஆன் பண்ணிட்டீங்கன்னா பக்காவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Until then, bye from Rider Mani Vlogs.